Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்மளோட மொபைல் ஃபோனில் டேட்டா எப்போவுமே ஆனில் வச்சிருந்தோம் அப்படின்னா பேட்டரி சார்ஜ் வந்து கம்மியாகுது அப்படின்ட்டு நிறைய பேருக்கு ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இந்த ப்ராப்ளம் வந்து இப்போ வரக்கூடிய லேட்டஸ்ட் மாடல் மொபைல் ஃபோனில் எல்லாமே நிறைய செட்டிங்ஸ் வந்து ஆப்டிமைசேஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் தாண்டி உங்களோட மொபைல் ஃபோனில் டேட்டா ஆனில் வச்சிருக்கும் போது சார்ஜ் கம்மியாகுதா அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய உங்களோட மொபைல் ஃபோனில் ஒரு 3 செட்டிங்ஸை மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்களோட மொபைல் ஃபோனில் இந்த செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த செட்டிங்ஸில் முக்கியமான ஒரு ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஸ் அப்படிங்கிறது தான். இந்த ஆப்ஸ் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய எல்லா ஆப்ஸுமே இதில் வந்துடும். இதில் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆப்பை வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ இந்த ஆப்பை வந்து ஜஸ்ட் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இதில் வந்து மொபைல் டேட்டா அண்ட் ஒய்ஃபை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. நான் இதை கிளிக் பண்ணுறேன். இதில் பேக்ரவுண்ட் டேட்டா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த பேக்ரவுண்ட் டேட்டா அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து ஆனில் இருக்கும். ஸோ அந்த ஆனில் இருந்துச்சுன்னா உடனே வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இது என்ன ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருக்கும்போது நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா கூட இந்த ஆப் வந்து மறுபடியும் திரும்ப திரும்ப பேக்ரவுண்டில் வந்து ரன் ஆகிட்டே இருக்கும். உங்களோட இன்டர்நெட்டை வந்து எப்போவுமே எடுத்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷனை மட்டும் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி விட்டுட்டீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருக்கும்போது இன்டர்நெட்டை வந்து எடுத்து இது யூஸ் பண்ணாது. ஸோ இதே மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய எல்லா ஆப்ஸையுமே செக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இதில் இருக்கக்கூடிய இந்த Android Auto, Android accessibility suite, இந்த மாதிரி உங்களோட செட்டிங்ஸ், ஃபோன் செட்டிங்ஸ் சம்மந்தப்பட்ட ஆப்ஸோட செட்டிங்ஸ் எதையுமே நீங்கள் சேஞ்ச் பண்ணாதீங்க. நீங்கள் இன்ஸ்டால் பண்ண ஆப்ஸோட டீட்டெயில்ஸ் மட்டும் நீங்கள் வந்து நான் சொன்ன இந்த செட்டிங்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அடுத்த செட்டிங்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஆப்ஸை ஒரு ஆப்பை வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். இதில் பாருங்கள், கீழே வந்து pause app activity if unused அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து ஆனில் வச்சுக்கோங்க. உங்களோட மொபைல் ஃபோனில் ஆஃபில் இருந்துச்சுன்னா இந்த ஆப்ஷனை வந்து கண்டிப்பாக ஆனில் வச்சுக்கோங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆப் வந்து 1-2 நாள் யூஸ் பண்ணவே செய்யாமல் இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஆப்ஷன் வந்து என்ன பண்ணணும்னா உங்களோட அந்த ஆப்பை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணி விட்டுரும். எதுவுமே ரன் ஆகாமல் அப்படியே ஸ்டாப் பண்ணி விட்டுரும். அதனால நம்மளோட மொபைல் ஃபோனில் சார்ஜ் வந்து கம்மியாகிறது தடுக்கப்படும். அதே மாதிரி இன்னும் ஒரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஆப் பேட்டரி யூசேஜ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதாக இருக்குது பாருங்கள். இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா 3 ஆப்ஷன் இருக்கும். அன்ரெஸ்ட்ரிக்டட், ஆப்டிமைஸ்டு, அப்புறமா ரெஸ்ட்ரிக்டட் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து இந்த ரெஸ்ட்ரிக்டட் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி வைக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட மொபைல் ஃபோனில் பேட்டரியை வந்து மேக்ஸிமம் கன்சப்ஷன் எடுத்துக்காது. நம்ம ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணும்போது மட்டும் சார்ஜ் வந்து கன்சப்ஷன் எடுத்துக்கும். இந்த ஆப்ஷனில் இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் இந்த ஆப் வந்து உங்களோட பேட்டரியை வந்து அதிகமாக சார்ஜ் எடுத்துக்காது அப்படிங்கிறது தான் இந்த ஒரு ஆப்ஷன். ஸோ இதனால ஒரு சில நேரம் நோட்டிஃபிகேஷன் வராமல் போகலாம். இந்த ஆப்லேருந்து வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் வராமல் போகலாம். அந்த மாதிரி ஒரு சில இது வந்து இருக்கலாம். நமக்கு வந்து மேக்ஸிமம் இந்த ஆப் வந்து சார்ஜ் வந்து அதிகமாக எடுக்கக்கூடாது, அவ்வளோதான் நம்மளோட விஷயம். ஸோ இது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இதில் எல்லா ஆப்ஸையுமே நான் அந்த மாதிரி செட்டிங்ஸ் வந்து சேஞ்ச் பண்ண சொல்லியிருப்பேன். ஸோ இதில் வந்து வாட்ஸ்அப் இருக்கும். இந்த வாட்ஸ்அப் வந்து நீங்கள் இதே மாதிரி செட்டிங்ஸ் நான் சொன்ன இந்த 3 செட்டிங்ஸையுமே சேஞ்ச் பண்ணி வச்சிங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நார்மலாக உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் ஆஃப் பண்ணி லாக் பண்ணி வச்சிருக்கும் போது ஏதாவது மெசேஜ் வந்துச்சுன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கும், அப்படி தானே? ஆனால் இந்த நான் சொன்ன இந்த 3 செட்டிங்ஸும் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப்பை எப்போ நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுறீங்களோ அப்போ தான் இன்டர்நெட் வந்து வாட்ஸ்அப் வந்து போகும். வாட்ஸ்அப் வந்து என்ன மெசேஜ் வந்திருக்கோ அப்போ தான் விசிபிள் ஆகும். ஸோ நீங்கள் வந்து மொபைல் ஃபோனை லாக்கில் வச்சுருந்தீங்கனாலோ இல்லை ஆப்பை வந்து க்ளோஸில் வச்சுருந்தீங்கனாலோ டேட்டா வந்து எடுக்காது. இதனால நம்மளோட மொபைல் ஃபோனில் மேக்ஸிமம் டேட்டா ஆனில் வச்சுருக்கும் போது எந்த ஆப்ஸுமே தேவையில்லாமல் டேட்டாவை எடுக்காது, அதிகமாக சார்ஜும் காலியாகாது. நான் சொன்ன மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் இந்த 3 செட்டிங்ஸை வந்து சேஞ்ச் பண்ணி பாருங்கள். இதனால கண்டிப்பாக உங்களோட மொபைல் ஃபோனில் சார்ஜ் அதிகமாகவே நிற்கும். இந்த செட்டிங்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்த சூப்பர் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோக்களை சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன். Thank you, thanks for வாட்சிங்.